Why are you advertising your God அப்படின்னு என் ஃப்ரெண்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கேட்டான். என்ன வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க, ஜீசஸ்னு ஒட்டியிருக்கிற, இயேசுவை பற்றி எல்லாருக்கிட்டையும் வெளியே போய் சொல்லிட்டு இருக்க, why are you advertising your God? நான் சொன்னேன், I am not advertising my God, I am spreading the love and I am spreading his glory. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன். இயேசு தான் உண்மையான தெய்வம். நான் வந்து கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே சேர்ந்துருங்க, நீங்கள் வந்து கிறிஸ்துவராக மாறிடுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. இயேசுக்குள்ளே வாங்க, இது மதம் கிடையாது, மதத்துக்கு அப்பாற்பட்டவர், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் எல்லாத்துக்கும் பொதுவானவர் இயேசு. இது நான் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. இது என்னோடய கடமை, இது என்னோடய வேலை, இதை நான் செஞ்சு தான் ஆகணும். ஒவ்வொரு இயேசுவோட பிள்ளைங்களும் செஞ்சு தான் ஆகணும். இங்கே மத பிரச்சாரம் யாரும் பண்ணலை. அதை அவங்களோட சர்ச்சையோ அவங்களோட டினாமினேஷனையோ பணத்துக்காக பண்ணுற சிலர்னால உண்மையான ஊழியம் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரே தட்டில் வச்சிட முடியாது. இன்றைக்கி உண்மையாக இயேசு பற்றி சுவிசேஷத்தை சொல்லணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க ஹீல் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் ஊழியம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ என்னோட what you call என்னோட ரெஸ்பெக்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏசப்பாக்கு ஊழியம் செய்யணுன்றது நம்மளோட இன்டென்ஷன். ஸோ அந்த இன்டென்ஷனை மட்டும்தான் நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம இன்டென்ஷன் பியூராக இருக்கணும். நாங்கள் இப்படி ஊழியம் செய்கிறோம், நீங்கள் இப்படி தான் பண்ணணும், நாங்கள் அதை செய்கிறோம், நீங்களும் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். இது பைபிளில் இருக்கா, அது பைபிளில் இருக்கா அப்படின்றது வந்து நம்ம ஆர்கியூ பண்ணாமல் இவங்களோட இன்டென்ஷன் என்ன, இன்டென்ஷன் என்னன்றதை நம்ம பார்க்கணும். இப்போ பைபிள் இருக்கிற மாதிரி தான் ஊழியம் பண்ணணும் அப்படின்னா எஸ், சுவிசேஷத்தை சொல்லணும். பட் இப்போ நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்ப்பேன். ஒயின் ஷாப் வாசலில் போய் சில பேர் வந்து குடிக்காதீங்க, குடித்தா தப்பு, உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க அண்ணே அப்படின்ட்டு போய் ஊழியம் பண்ணுறாங்க. பைபிளில் வந்து இப்படி தான் ஒயின் ஷாப் வாசலில் போய் நின்னாங்களா அப்படின்னு நம்ம வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. ஓகேவா? அவங்க இன்டென்ஷன் என்ன? அங்கே இருக்கவங்க குடிக்கக்கூடாது. இவங்க சொல்கிறனால அவங்க திருந்திருவாங்களா? ஒரு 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 100 வாட்டி 1000 வாட்டி சொல்லும் போது ஏதோ ஒருத்தர் திருந்தாமலா இருப்பாங்க. ஸோ இவங்க நான் இதெல்லாம் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் செட் ஆஃப் ரூல்ஸ் வேணான்றதான் என்னோட நான் சொல்கிறது கூட நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்ல வரல, என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போனால் அது வந்து எனக்கு வந்து எப்படி ஆகிடுதுன்னா பழைய ஏற்பாடு மோசஸ் மாதிரி ஆகிடுது. I am not against Moses, அதுவும் நான் சொல்லிடுறேன். பழைய ஏற்பாடு தப்பு, பழைய ஏற்பாடு படிக்காதீங்க, அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. பழைய ஏற்பாடு தெரிஞ்சுக்கணும், புதிய ஏற்பாடு ஃபாலோ பண்ணணும் இல்லையா? But rules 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 அப்படின்னா ரூல்ஸ் don't actually work.
இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் அப்படி கிடையாது. ஓகேவா? இன்டென்ஷன். இப்போ அந்த நபர் யாருன்னே தெரியாது எனக்கு. அவர் போய் ஒயின் ஷாப் வாசலில் சொல்கிறாருன்னா அவருக்கு அவரோட இன்டென்ஷன். இந்த மாதிரி நிறைய பேர் நான் நிறைய விதமான ஊழியங்களை பார்த்துருக்கேன். சில பேர் வந்து இந்த விபச்சாரங்கள் பண்ணுறவங்க மத்தியில் போய் ஊழியம் செய்வாங்க. அதுக்கு சில பேர் அகேன்ஸ்டாக சொல்லுவாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க போனால் அவங்க பாவத்தில் விழுந்து போயிடுவாங்களா, விழுந்து போக மாட்டாங்களா, இதெல்லாம் இருக்கா தேவையா அப்படின்வாங்க. எது தேவை எது தேவைன்னு டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கோ எனக்கோ எந்த உரிமையும் கிடையாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் இயேசு பேரை சொல்லி காணிக்க வாங்கி கட்டடத்தை கட்டிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு மூட நம்பிக்கையை வளர்த்தாங்கன்னா அது ராங். இதோ இப்போ வந்துட்டார் இயேசு, அப்போ வந்துட்டார் இயேசு, ராப்சரில் வராரு, 23ஆம் தேதி வராரு, செப்டம்பர் 23ஆம் தேதி வராரு, அப்படி வராரு இப்படி வராருன்னு பைத்தியகாரத்தனமாக சாரி அப்படி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அது வந்து ஏசப்பாக்கே அது இப்போ இழிவாயிடுற மாதிரி இருக்குது. இது எங்கே இருக்குது, அதெல்லாம் பைபிள் எங்கே இருக்குது? பட் அவங்க வந்து நம்மளை தவறாக கைட் பண்ணாமல் ஒரு நல்ல நோக்கத்தோடு எந்த ஊழியம் பண்ணாலும் அதை நான் என்றைக்குமே வரவேற்பேன். ஸோ இதில் வந்து நான் செய்கிற மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ட்ராக்ஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். வயசான பாட்டி வயசான தாத்தாலாம் போய் ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள எத்தனையோ பேர் வந்து திட்டி அடித்து அதையும் நான் பார்க்குறேன். அவங்கள ரொம்ப கேவலப்படுத்தி அடிச்சிருக்காங்க, வயசானவங்கள அடிச்சிருக்காங்க, நீ எப்படி இந்த ஊருக்குள்ளே வரலான்னு அடிச்சிருக்காங்க. ஸோ எதுவுமே ஈஸி கிடையாது. ட்ராக்ஸ் தானே கொடுக்குற, ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க, பைபிள் கொடுக்குறாங்க. அந்த பைபிளை கொடுக்கும்போது பைபிளை கிழிச்சு தூக்கி குப்பைத்தட்டில் போடுறாங்க, எரிக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ ஊழியந்தான். அவங்களுக்கு ஒரு ஊழியம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை பண்ணட்டும். அதில் வந்து நம்ம வந்து குறை கண்டுபிடிச்சிட்டு அவங்களை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. ஹாஸ்பிட்டல் ஊழியம் போய் பண்ணுறாங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஊழியம் போய் பண்ணட்டும். அங்கே வந்துட்டு இது பிப்ளிக்கலாக வந்து பைபிள் இப்படி தான் பண்ணாங்களா அதே மாதிரி நம்ம இப்போ இருக்கிறது அப்படியே பண்ண முடியாது. அந்த காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. ஸோ ஹாஸ்பிட்டலில் போய் அவங்களுக்கு வந்து அவங்கள நம்மளை ஏசப்பா பற்றி சுவிசேஷத்தை சொல்லி அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து அவங்கள குணமாக்க வேண்டியது நம்மளோட கடமை. எல்லாருமே குணமாறாங்களா அப்படின்றத விட அவங்க குணமாவாங்க அப்படின்ற நம்பிக்கை தான் எனக்கு. நான் கை வச்சோன்னு அவங்க குணமாயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க குணமாகுவாங்க. நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட ஒரு பையன் மேலே ப்ரே பண்ணேன். அந்த பையன் உடம்புல இருக்க திடீர்னு நல்லா இருந்த பையன் திடீர்னு கத்த ஆரம்பிச்சுனா ஃபிட்ஸ் வர மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நான் வந்து அதை நான் பெருமையாக எடுத்துக்க முடியாது. நான் கை வச்சோன்னு அந்த பையன் உடம்புல இருக்க பேய் வெளியே வந்துருச்சு பாரு, அது அசுத்தாவின்னு நினைக்கிறவங்களுக்கு அசுத்தாவி, அசுத்தாவி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒவ்வொருத்தரோட இது. பைபிள் எனக்கு ஒரு இன்சிடென்ட் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு பையனுக்கு வந்து அந்த ஃபிட்ஸும் அந்த வாயில் அந்த அந்த வலிப்பும் அந்த நுரையும் வந்து தள்ளி விடும்போது சீஷர்களால் முடியல. ஏசப்பா வந்து அற்ப விசுவாசிகளே ஒன்று நான் எத்தனை நாள் இருப்பேன் அவங்க கூட, நீங்கள் இதெல்லாம் கற்றுக்க மாட்டீங்கன்ற மாதிரி நாம் கை வச்சோன்னே அந்த பையனுக்கு வந்து அந்த அந்த மேனிஃபெஸ்ட் ஆகுது, பட் கிளியர் ஆகலை. அப்போ அது நான் என்ன சொல்கிறேன்னா என்னோட குறை, என்னோட குறை. அப்போ நான் இன்னும் ப்ரே பண்ணணும், இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதுதான் சொல்லுவேன். ஒருத்தர் வந்து ஏசப்பா மரித்தோரையும் உங்களால் உயிரோடு எழுப்ப முடியும்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வரைக்கும் அது ஏன் நடக்கலைன்னா நம்ம மேலே இருக்க குறை தான். நான் என்றைக்குமே அடுத்தவங்களோட குறைய ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அது அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் தான் இருக்கும். என்னோடய குறை மட்டும்தான் எனக்கு ஃபோக்கஸில் இருக்கும். நான் இன்னும் எவ்வளோ மாறணும், இன்னும் ஏசப்பா கிட்ட எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும், நான் இன்னும் எவ்வளோ விஷயங்களை விடணும் அப்படின்னு first I'm always ready to correct myself. I will never pinpoint others unless and until உங்கள் இன்டென்ஷன் மணி அண்ட் சீட்டிங்காக இருக்கிற வரைக்கும் உங்கள் ஊழியத்தில் வந்து ஒரு ஜென்யூனிட்டி இருந்துச்சுன்னா அதை நான் குறை சொல்ல மாட்டேன். ஸோ ஹாஸ்பிட்டல் ஊழியங்கள் அது அவங்களுக்கு சில பேருக்கு அது ஏசப்பா அது அழைப்பு கொடுத்துருக்காருன்னா அது கண்டிப்பாக அது பண்ணி தான் ஆகணும். இதே மாதிரி பல ஊழியங்கள் இருக்குது. சும்மா நம்ம 2-3 மட்டும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். வில்லேஜ் மினிஸ்ட்ரி, ஆரம்ப காலத்து மிஷினரிஸ்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க ரோமன் கேத்தலிக்கா, வந்தவங்க ஆர்சியா, வந்தவங்க ஐ மீன் ரெண்டு ஒன்று தான், வந்தவங்க ப்ராட்டஸ்டண்ட்டாக சிஎஸ்ஐ இல்லை பென்டகாஸ்டாக நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்தவங்க எல்லாம் ஒரு விஷயம் மட்டும் தெரியும், தியாகத்தோடையும் தனக்குள் இருக்கிற சொத்தெல்லாம் இங்கே கொடுத்து இங்கே இருக்கிறவங்களுக்காக உண்மையாக ஊழியம் செஞ்சாங்க. அதனால் எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ஸ், எத்தனையோ ஸ்கூல்ஸ், எத்தனையோ விஷயங்கள் வந்துச்சு. இன்றைக்கி அது வந்து எல்லாமே வந்து முக்கால்வாசி பிஸ்னஸ் ஆகிடுச்சு. பெரிய பெரிய சர்ச்சஸும் இன்றைக்கி பிஸ்னஸ் தான் ஆகிடுச்சு. பட் இன்றைக்கி உண்மையாக கிராமத்தில் போய் ஊழியம் செய்கிறவங்க இருக்காங்கல்ல, மலைவாழ் மக்கள்கிட்டேயும் புறஜாதிக்கிட்டேயும், ஐ மீன் எத்தனையோ ட்ரைபல் பீப்புள்கிட்டையும் எல்லார்கிட்டையும் போய் இயேசுவை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க உண்மையான இன்டென்ஷனோட. ஸோ அவங்களோட ஊழியத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அங்கீகரிக்கணும். அது ஏசப்பா அங்கீகரிக்கிறார், நம்ம அதில் குறை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், அவங்க கிராமத்துக்கு போகிறாங்க, நான் செய்கிற ஊழியம் தான் கரெக்டு, நீங்கள் செய்கிறது கரெக்ட் இல்லை அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அவங்கள ஒவ்வொரு ட்ராக்ல ஏசப்பா எப்படி கொண்டு வர்றாரு அவர் பார்த்துப்பார். அவங்க இன்டென்ஷன் மட்டும், அவங்கள இன்டென்ஷன் அண்ட் அவைலபிலிட்டி, ஏசப்பா I'm ready to two அப்படின்னு மேக் your self available. உங்களோட இன்டென்ஷன் பியூராக இருந்தால் கரெக்டான ரூட்டில் என்ன பண்ணணும் அவர் கூப்பிட்டு போயிடுவார். அதை நான் நம்புகிறேன். So village ministry. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ அன்னை தெரசாலாம் எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து குஷ்டரோகிகளுக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு புக்கு படிக்கும்போது ஒவ்வொரு குஷ்டரோகியும் அவங்க இயேசுன்னு தான் பார்ப்பாங்களாம். அப்போ தான் அந்த இயேசுன்னு பார்த்து தான் I see the dying Jesus அப்படின்னு தான் in every patient of lepers, every leper பேஷண்ட்டை பார்க்கும்போது அவங்க அப்படி தான் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு புக்கில் அவங்க போட்டிருந்தாங்க. ஆனால் பல நேரங்களில் என்ன ஆகுது, நம்ம வந்து அவங்கள வந்து அவங்களோட பண்ண தியாகங்களையும் அவங்க பண்ண சேவைகளையும் மறந்துட்டு we see them as Roman Catholic இல்லையா, அவங்க ரோமன் கேத்தலிக்காக பார்ப்போம். ஆஹா. ஸோ ஒவ்வொரு ஊழியம் இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிஷினரிஸ் சொன்னேன், இது சொன்னேன், மீடியாவில் okay, media is very powerful, very strong. இன்றைக்கி மீடியாவில் வந்து பலர் செய்கிற தவறை குத்தி காட்டுற நிறைய ஊழியக்காரங்க இருக்காங்க.
ஸோ அவங்க வந்து ஏன் பேரை சொல்கிறாங்க, ஏன் பேரை சொல்லலை, அவங்கவுங்க பேரை சொல்லி சொல்லக்கூடாது, அது நம்மளோட வேலை கிடையாது. பேரை சொல்லி சொல்லணுன்றது வந்து சொன்னால் தான் நான் நிறையா வீடியோஸில் சொல்கிறேன், அவங்க யார் எந்த நபர்னு தெரியும். தப்பு கிடையாது. இப்போ ஸ்ரீ ஒரு தப்பு பண்ணுறான்னா ஸ்ரீ தப்பு பண்ணிட்டான்னு சொல்லணும். அப்போ தான் நான் 4 பேரை ஏமாற்ற மாட்டேன். என் இன்டென்ஷன் கரெக்டாக இருக்கும், அந்த பயமே. அதனால் வந்து அவங்களோட ஊழியம் வந்து இதுதான்னா அதோடு அவங்க ஸ்டாப் பண்ணிடக்கூடாதுன்றது ஒன்று இருக்குது. அது யாராக இருந்தாலும். இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன்னா ஹாஸ்பிட்டல் போகிறத விட ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணுறேன்னா அடுத்தது நான் என்ன பண்ண முடியும்? நான் பார்க்குறேன், ஓ ஹிந்தி பேசுகிறவங்களுக்கெல்லாம் நம்ம போய் இயேசுவை பற்றி சொல்லணும். இங்கே ஹிந்தியில் இந்த ஜார்க்கண்ட்லேருந்தும் பீகாரில் இருக்கவங்க எல்லாத்தையும் ரொம்ப அடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க, இவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லலாம். ஸோ அவங்கக்கிட்டலாம் போய் இயேசுவை பற்றி சொல்லி அவங்களுக்கு ஒரு பைபிளை கொடுத்து இயேசு இருக்காருன்னு சொல்கிறது ஊழியம், அவ்வளோதான். என்னோடய இன்டென்ஷன் அதுதான். அந்த மாதிரி மீடியாவில் வந்து நல்ல பாட்டு, நல்ல சாங்ஸ், நான் சொல்கிறது அந்த சாங்ஸை பாடி அந்த டிக்கெட்டை போட்டு விற்று நீ பந்தா பண்ணி நீ வந்து சினிமா மாதிரி பண்ணனா அது ராங். சினிமாக்காரன் எது பண்ணுறான்னா அது பிஸ்னஸ். அவன் அதில் பல கோடி இன்வெஸ்ட் பண்ணுறான். ஒரு படம் ஓடுச்சுன்னா அவனுக்கு லாபம் வருது, ஓடலைன்னா அவனுக்கு பல கோடி நஷ்டம். தெருவுக்கு வந்துடுற எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, அது பிஸ்னஸ். ஸோ அதுக்காக போய் அவன் வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணுறான். ஆனால் ஊழியம் அப்படி கிடையாது, இலவசமாக பெற்றோம் இலவசமாக தான் கொடுத்தாகணும். ஸோ அங்கே வந்து கண்ணியமாக இயேசுவின் நாம மகிமைக்காக பாட்டு பாடுறதோ, இல்லை ஸ்கிட்டு போடுறதோ, இல்லை குறும்படங்கள் பண்ணுறதோ, இல்லை படங்கள் பண்ணுறதோ எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் இயேசுவின் நாமத்துக்காக பிப்ளிக்கலாக இருக்கும்போது எந்த தவறும் கிடையாது. அது பேஷன் ஆஃப் கிரைஸ்டாக இருக்கட்டும், கிங் ஆஃப் கிங்ஸாக இருக்கட்டும், கருணாமூர்த்தியாக இருக்கட்டும், நல்ல நல்ல இயேசு பாடல்களாக இருக்கட்டும், போய் சேரணும் அப்படின்றது அந்த நோக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா மீடியாவை கரெக்டாக யூஸ் பண்ணால், காசுக்காக இல்லாமல் ஏசப்பாவோட க்ளோரிக்காக யூஸ் பண்ணால் அதுவும் ஒரு அற்புதமான நல்ல ஊழியம். ரோட் சைட் ப்ரீச்சிங் அது ஃபாரின் கண்ட்ரீஸில் அதிகம். ஏன்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ஊழியம் பண்ண முடியாது. ரோட் சைடில் போய் ப்ரீச் பண்ணுறவங்க நிறையா பார்த்துருக்கேன். அதாவது இங்கே விட நீங்கள் ஃபாரின்லாம் போனீங்கன்னா அங்கே கேஸ் இருக்கிற ஏரியா, லெஸ்பியன்ஸ் இருக்கிற ஏரியா, ரொம்ப தவறான ப்ராஸ்டியூஷன்ஸ் இருக்கிற ஏரியா, which கிராஃப்ட்டுக்கான ஏரியா, பில்லி சூனி. அதாவது ஒன்று நினச்சிக்கோங்க, ஒவ்வொரு ஊரில் இந்த பில்லி சூனிய பேய்க்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. நான் இது பைபிளில் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பைபிளில் இருக்க பேர் மாதிரி இருக்காது. பைபிள் வந்து நடந்த காலகட்ட ஊர்கள். இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்க, இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா பைபிளில் காளின்னு ஒரு பேய் இருக்காங்க, முனீஸ்வரன் ஒரு பேய் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்க ஹிந்துஸ்க்கு என்னன்னு தெரியும் அது, ஓகேவா? இங்கே இருக்க ஹிந்துஸே அது துர்தேவதை தான் சொல்லுவாங்க, ஓகேவா? நான் இன்டெப்த்து போக விரும்பலை. இந்த பேர் பைபிளில் இருக்கா அப்படின்னா பைபிளில் கிடையாது.
ஓகேவா? பைபிளில் இருக்கிற பேரில் இங்கே இருக்காது, பேர் தான் மாறும். ஆனால் அந்த ஈவல் ஸ்பிரிட்ன்றது அதெல்லாம் வந்து ஈவல் ஸ்பிரிட்டுக்கு 1008 பேர் இருக்குல்ல, அது ஒரு பேர் இது, அவ்வளோதான். சேம் நேம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால் நமக்கு தெரியலன்றதுக்காக அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஓகேவா? ஸோ இந்த ரோட் ப்ரீச்சிங் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் அந்த which craft ஏரியாலாம் நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். அந்த பிளாக் மேஜிக் பண்ணுற ஏரியா. ஸோ அமெரிக்கானால அங்கே இருக்காதுன்னு நினைக்காதீங்க. அங்கே சேட்டானிக் வர்ஷிப் இங்கே விட அதிகம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இங்கே ஊர் சைட்லலாம் உங்களுக்கு தெரியாது. இப்போ முனீஸ்வரனுக்குலாம் வந்து நான் ஹிந்துவாக இருக்கும் போதே என்ன பண்ணுவேன்னா, சாராயம் வைப்போம், சுருட்டு வைப்போம், சாதத்தில் ரத்தத்தை பசைஞ்சு வைப்போம். இது ஊர் சைடில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஊர் சைடில் அந்த சாதத்தில் ரசத்தை பிசைஞ்சு நைட்டு 1 மணிக்கு அதை தூக்கி அப்படி மேலே வீசுவாங்க. அவங்களுக்கு அதை சாமின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அது சாமி கிடையாது. ஓகேவா? நான் வந்து ரிலிஜனுக்குள்ளே வரல. ஸோ இந்த மாதிரி அது ஹிந்து இதுலேயே நீங்கள் இது பார்த்தீங்கன்னா அது பேர் துர்தேவதன் தான் சொல்லுவாங்க, பேட் ஏஞ்சல் அப்படி தான் சொல்லுவாங்க, டார்க் ஏஞ்சல் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ நான் இன்டெப்த்து போக விரும்பலை. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஒரு ஊருக்கு ஒவ்வொன்று மாறும். ஸோ நம்மளுக்கு தெரியாதனால இல்லைன்னு சொல்ல முடியாது. ரோட் ப்ரீச்சிங் பண்ணுறவங்க நான் நிறைய பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. சென்ட்ரலில் வந்து கார்த்தி அப்படின்னு ஒரு நண்பர், அவங்க ஒய்ஃபு, இந்த தங்கச்சிங்கெல்லாம் வந்து ரோடு ப்ரீச்சிங் போய் பண்ணுவாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், அடிக்க வருவாங்க, திட்ட வருவாங்க, எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன பசங்க ரோட் ப்ரீச்சிங் பண்ணுறாங்க. அண்டு அங்கே இல்லாதவங்களுக்கு போய் பெட்ஷீட்ஸ் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாம் அவங்களோட இன்டென்ஷன் தான் பார்க்கணும். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஊழியம் பண்ணாதனால அவங்களோட ஊழியத்தை நான் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். நான் பண்ணுறது தான் கரெக்டு, அவங்களாம் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் பண்ணுறது அவங்க பண்ண முடியல, அவங்க பண்ணுறது நான் பண்ண முடியல. எல்லாருமே எல்லாருமே பண்ணணுன்றதுலாம் ஓகே, பட் பிரித்து பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அதை பற்றி நம்ம ஏன் கவலை பண்ணணும்? எங்கேயோ இருந்த சபரிமலைக்கு 20 வருஷம் இருந்து போயிட்டு இருந்த என்ன, முனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்த என்னை கூட்டு வந்து ஏசப்பா இப்படி வழி நடத்துகிறாருன்னா இதுக்கு மேலேயே எல்லாத்தையும் அவர் வழி நடத்துவார். நம்ம போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. அவங்க தவறு ஒன்றும் பண்ணல, ஊழியம் பண்ணுறாங்க. ஸோ நான் பண்ணுற ஊழியம் தான் சிறந்தது, நான் தான் கரெக்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறது ரொம்ப ரொம்ப ராங். கிடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து பைபிள், ஃப்ரீ பைபிள்ஸ் கொடுப்பாங்க. ஹோட்டல்ஸில், பப்ளிக் பிளேசஸில், ஹாஸ்பிட்டல்ஸில், எல்லா இடத்துலையும் கிடியன் பைபிள் இருக்கும். அப்படி ஒரு பைபிளை வாங்கி தான் நான் 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது கொடுத்த பைபிளை தான் நான் ஏதோ ஒரு, அதாவது எப்போ நான் என்னோட 20வது வயசில் அந்த பைபிளோட 20 வயசு கூட இல்லை, 25வது வயசில் தான் 3ஆம் கிளாஸ் கொடுத்த பைபிளை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒவ்வொருத்தரோட ஊழியத்துலேயும் ஒவ்வொரு ஒரு ஒரு இது இருக்குது. நான் இப்போ கொடைக்கானல் கூட ஷூட்டிங் போகும்போது அங்கே ஒரு பிரதர் வந்து கிடியன்ஸ்லேருந்து எல்லாருக்கும் பைபிள் கொடுப்பார். ஸோ இந்த பைபிள் கொடுக்குறது அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாருக்கும் ஹிந்தி பேசுகிறவங்க எல்லாத்துக்கும் ஹிந்தியில் ஜான் காஸ்பல் கொடுப்பேன். நிறைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு உருதுவில் இருக்கும் ஜான் காஸ்பல், அதை கொடுப்பேன். ஸோ பைபிள் கொடுக்கறது அது ஒரு ஊழியம். ஏங்க இது மட்டும் என்னங்க, நாங்கள் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறோம், நீங்கள் வெறும் பைபிள் தானே கொடுக்குறீங்க அப்படின்னு எதையுமே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்றதான் என்னோடய பிரதான கருத்து. அவங்க அடுத்தது ஒன்று ஒன்றா வருவாங்க. இயேசு நம்மளுக்கு நோய்களை குணப்படுத்த சொல்கிறாரு, சுவிசேஷத்தை சொல்ல சொல்கிறாரு, அப்போ எல்லாமே பண்ண சொல்கிறாரு, அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அடுத்த அந்த லெவலுக்கு வருவாங்க. நான் யார் அவங்கள வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சர்ச்சஸ்குள்ளே தான் இயேசு இருக்காருன்னு நினச்சி சர்ச்சுக்குள்ளே தான் உட்காந்துருந்தேன். ஆனால் அப்போ நான் வந்து கிராம ஊழியெல்லாம் போவேன், ஸ்கிட்டு போடுவேன், வெளியே போய் டான்ஸ் ஆடுவேன், இயேசை பற்றி சொல்லுவேன், அது சொல்லுவேன். பட் முக்கால்வாசி நேரம் சர்ச்சஸில் இருப்பேன். எப்போ தான் நாங்கள் வெளியே போவோம். அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயிலில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நான் ஐயப்பன் கோயிலில் இருந்தேன். அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீ மிதிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கு முன்னாடி அந்தோனியார் கோயில் சர்ச்சில் தான். ஸோ இங்கே பாருங்களேன், நம்மளுக்கு டக்குன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோன்னா அடுத்தவங்க உடனே தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லிட்டேன், நான் சொன்னது நீ ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. டைம் கொடுக்கணும். நம்ம ஒரு டைம் ஃப்ரேம் செட் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு டைம் ஃப்ரேம் ஜீசஸ் செட் பண்ணியிருந்தாருன்னா நம்ம என்ன ஆயிருப்போம்? நம்மளுக்கு எவ்வளோ டைம் கொடுத்துருக்காரு? நம்மளோட லைஃப்பை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம எப்படி பிறந்தோம், நம்ம எப்படி இருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ணோம், இப்போ நம்ம இயேசுக்குள்ளே வந்திருக்கோம். அப்போ இவ்வளோ டைம் நம்மளுக்கு கொடுத்தாரு, நம்மளுக்கு என்ன வயசாகுது? அப்போ நம்ம மட்டும் அடுத்தவங்களை மட்டும் நம்மளுக்கு ஏன் இந்த டைம் ஃப்ரேம் கொடுக்குறோம்? டைம் ஃப்ரேம் கொடுக்கக்கூடாது. அவங்கள அப்படியே விட்டுற சொல்லலை. நம்ம வந்து அவங்கள நம்ம டைமுக்குள்ளே வந்து எல்லாம் நடந்துடணும்லாம் எதிர்பார்க்க முடியாது. The time is between Jesus and the concern person. Who are you or me? நானோ நீங்களோ, who are we? நம்ம ஏன் டைமை, நம்மளோட வேலை விதைக்கிறது மட்டும்தான். இதுக்கு நாளைக்கே அது வந்து துளிர் விட்டு அது அதில் இலை வந்துடணும், கனி வந்துடணும் அப்படின்லாம் நம்ம அதை நீங்களும் நானும் பண்ண முடியாது. ஸோ எந்த ஊழியத்துக்கும், எந்த உண்மையான ஊழியத்துக்கும், எந்த ஒரு உண்மையான ஊழியக்காரனுக்கும் மார்க் போடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, யாருக்குமே இல்லை, ஏசப்பா தவிர. சைல்ட் டிராஃபிக்கிங், குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டு குழந்தைங்களை விற்று, குழந்தைங்களை விபச்சாரத்துக்கும், குழந்தைங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸ். இந்த வேர்ல்டு ரொம்ப பேடு, ரொம்ப ரொம்ப பேடு. நம்மளுக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சினிமாக்காரன் தான் தப்பு. நான் இப்போ சினிமாக்காரனுக்கு வக்காலத்து வாங்கல, don't get me wrong. சினிமாவில் காட்டாத, காட்ட முடியாத பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. நம்ம வந்து ஒன்லியே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அதையே பற்றி பேசி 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 பண்ணிகிட்ருப்போம். நம்மளுக்கு சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றி என்ன தெரியாது, ஆர்கன் எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு மருந்து வந்துச்சுன்னா அந்த மருந்தை எந்த ஊரில் எங்கே அதோட ஃபார்முலா விற்கிறாங்க. நான் போன வாரம் வந்து ஒரு எய்ட்ஸ் சம்மந்தப்பட்ட குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அங்கே வந்து ஒரு திருநங்கை தான் வந்து அதை நடத்துகிறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே இருக்க மெடிசன்ஸ் எல்லாமே எய்ட்ஸ்க்கான மெடிசன்ஸ் நம்ம ஊரில், நான் கம்பெனி பேரை சொல்ல விரும்பலை, அது எல்லாமே கண்டுபிடிச்ச ஃபார்முலாவை ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு தான் விற்கிறாங்க. நம்ம இந்தியன் கம்பெனிஸ் ஏன் நம்மளுக்கு இதை பற்றி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. பணம் இவங்க போய் ஒரு திருநங்கையாக இருந்து சண்டை போட்டிருக்காங்க கவர்மெண்ட்டில், அப்புறம் ஃப்ரீ மெடிசன்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு அறியாமல் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிற விஷயங்கள் அதிகம். ஸோ இந்த சைல்டு டிராஃபிக்கிங்களுக்காக வந்து இந்த குழந்தைங்களுக்காக ஊழியம் பண்ணுறவர் ஒருத்தர் நான் சந்தித்தேன். நான் இந்த லீட் டாக்ஸில் ஒருத்தரை சந்தித்தேன். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணுற, எவ்வளவோ ஊழியம் பண்ணுறவங்க சைலண்ட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அவர் ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணல, அவர் வந்து இந்த குழந்தைங்களெல்லாம் காப்பாற்றி அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இயேசுவை பற்றி சொல்லி அந்த பெரிய ஒரு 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 மாஃபியாவுக்கு எதிராக இவர் வந்து போராடுறாரு. அப்போ ஏசப்பா ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை நியமனம் பண்ணியிருக்காருன்னா நான் யாருங்க அதை குறை சொல்கிறதுக்கு? நான் எப்படி சொல்ல முடியும்? நான் செய்கிற ஊழியத்தை நீங்கள் செய்யலை, நான் செய்கிறது தான் கரெக்ட், அது சொல்லவே கூடாது. ஸோ இந்த வீடியோவோட கருத்து என்னென்னா, பல விதமான ஊழியங்கள் இருக்குது. End of the day Bible இருக்கிற மாதிரி நம்ம எல்லாமே ஓகே, நான் அதை ஒத்துக்கிறேன். சுவிசேஷத்தை சொல்லு, எல்லா சுவிசேஷத்தை சொல்லாமலாம் ஊழியம் பண்ண முடியாது. சுவிசேஷத்தை சொல்கிறதும், ஏழைங்களுக்கு கொடுக்கறதும், நோயை தீர்க்கிறதுக்கும், பிசாசை விரட்டுறதுக்கும், எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் இந்த பவர் கொடுத்துருக்காரு. ஏசப்பா அதை யூஸ் பண்ணுவார், ஒரு ரூட்டில் கொண்டு போவார். ஓகேவா? இப்போ நான் போகிற ரூட்டு தான் கரெக்டு, நீ போகிற ரூட்டு தான் கரெக்ட் அப்படின்னு நம்ம வந்து மேப் போட தேவையில்லை. அந்த மேப்பை ஏசப்பா போடுவார். சரிங்களா? அவருக்கு தெரியும் யார் யார் எங்கே கொண்டு வந்து எங்கே கொண்டு வந்து சேர்க்கணுன்றது அவர் பார்த்துப்பார். நம்ம இன்டென்ஷன் மட்டும் கரெக்டாக இருக்கா? நான் திட்டுறவங்களை கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் திட்டணும். ஏன்னா இந்த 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 நல்ல பயிர் வளரும் போது தான் அந்த களையும் சேர்ந்து வளர்ந்துருது. ஸோ ஏசப்பா சொல்கிறது, அந்த களையை இப்போ பிடுங்காத, நீ பிடுங்கினா நல்ல பயிரும் போயிடும். ஸோ நம்ம வந்து தப்பான ஊழியக்காரங்களை திட்டும் போது தவறி நல்ல ஊழியக்காரங்களையும் அதில் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. ஸோ அந்த களை வந்து ஏசப்பா அதை எடுத்துடுவார். ஓகேவா? நம்மளோட வேலை எது ரைட்டு எது தப்புன்னு சொல்லலாம், பட் ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. நான் செய்கிற ஊழியம் தான் கரெக்ட், நான் தான் கரெக்டான ரூட்டில் போயிருக்கேன்னு சொல்லக்கூடாது. இன்டென்ஷனை மட்டும் பார்த்துடணும். பணம் இவங்களோட நோக்கம் கிடையாது, இவங்களோட நோக்கம் அடுத்தவங்களை ஏமாற்றணுன்றது கிடையாது, இவங்களோட நோக்கம் ஊழியம் பண்ணுன்றது தான். அது வேறு வேறையாக இருந்துச்சுன்னா அது ஏசப்பா பார்த்துப்பார். தவறாக அவங்க யாரையும் வந்து வழி விலகி போக வைக்கலை, ஏசப்பா விட்டு வழி விலகி போக வைக்கலை. மற்றபடி ரொம்ப மற்ற விஷயங்கள்லாம் போட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அழகான வேர்ஸ் இருந்துச்சு பைபிளில். அதாவது அந்த வடிகட்டியில் வந்து அந்த இங்கிலீஷில் வந்து நாட் அப்படின்வாங்க, தமிழில் வந்து கொசுன்னு போட்டிருக்காங்க. அந்த கொசுவை வடிகட்டுற ஆனால் வாய்க்குள்ளே போகிற ஒட்டகத்தை விட்டுறன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்திட்டு மேஜர் விஷயத்தை விட்டுறக்கூடாது. ஏசப்பாக்கா உண்மையான என்ன, ஏசப்பா உங்களுக்காக நிற்பார். You know why? Jesus loves you and I love you.